அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மையே வாயு புத்திராய தீமையே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த வார கிரகங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் நான்கு நாட்கள் இருந்து சஞ்சாரம் செய்கிறார் அப்புறம் மூணு நாள் கும்பத்துக்கு போயிட்டு ப பல்ல தராரு அப்போ செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருக்கார் சூரியன் பொறுத்தவரையும் அஞ்சு குடையவன் பதினொன்றில் அதே போல் நான்கு நாட்கள் இருக்கார் மூன்று நாட்கள் அதாவது நான்கு நாட்கள் கும்பத்தில் பலன் தருகிறார் கடைசி மூணு நாள் மீனத்தில் வந்து பலன் தருகிறார் குரு பகவான் ராசியில் இருக்கார் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கிரகங்களுடைய சஞ்சார நிலை ஏழாம் இடத்து அதிபதி பதினொன்றுலேயே கான்ஸ்டண்ட்டாக இருக்கார் ச சுக்கர பகவான் இந்த வாரம் முழுவதும் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமுக்கலமாக கிரகங்கள் நல்ல பலனை வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்துக்கு அடிக்கடி போய்ட்டு வருவீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும் அவங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும் அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரச்சிக்காதவங்களும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் அது உங்களை குழந்த பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் மற்றும் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமாக இன்வால்வ்மெண்ட்டால இருந்து சம்பாத்தியம் பண்ணுவீங்க மற்றபடி உங்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் ஏன்னா ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கரன் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் ரெண்டு பதினொன்று லிங்க் இருந்தாலே நல்ல அற்புதமான வளர்ச்சி பண பரிவர்த்தனை நிறைய க நடக்கும் பணம் ப அதாவது வருமானம் பல வகையில் இருந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் சிறப்பாக இருக்கும் அதுலேயும் குறிப்பாக கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம் ஆறாம் கேது பகவான் இருக்கிறார் இளைஞர்களுடைய தேடல்கள் வந்து சாத்தியமாகும் அவங்க இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுறாங்க இல்லை தேர்வு எழுதுகிறாங்க இல்லை அவங்க ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறாங்க எதில் கலந்துக்கிட்டாலும் எதில் ஈடுபாடு காட்டினாலும் அவங்களுடைய தேடல் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் திருமண வயதில் இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நட்பு வட்டாரம் விரிவடையும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் அக்கம் பக்கம் வீடு பக்கத்து விடு வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு செல்வாக்கு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகளும் ஏற்படும் அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் ரொம்ப அதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு கலந்துக்குப்பீங்க இல்லை வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு போய்ட்டு வருவீங்க ஆன போதிலும் எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி விழிப்புணர்ச்சியோடு இருங்க எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால ஒரு சிலருக்கு தேவையில்லாத ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம் இருந்தபோதிலும் போதிலும் ஒம்பதாம் குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு பாக்கிய நிலை ஏற்படுத்துகிறது. வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி அதனை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நிலை இதெல்லாம் இல்லைங்க நாங்கள் ஆன்மீக பயணம் தான் போகிறோம் இன்ப சுற்றுலா தான் போகிறோம் போ போயிட்டு வாங்க எது எப்படி இருந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க தான தர்மங்கள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தந்தையால் அனுகூலம் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் பாருங்க ராசிநாதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து நாலாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகராக பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு நல்லது நடக்கும் தேவையான சலுகைகள் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் உங்களுடைய சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கும் பத்தாம் இடத்து அதிபதி சனி பதினோராம் இடத்தில் இருக்கிறது தொழில் ரீதியாக ஒரு உச்ச பலனை நல்ல பலனை எதிர்பார்ப்பீர்கள் ஏனோ தானோன்னு தொழில் கூட அது பெரிய லெவலில் சம்பாத்தியத்தை பண்ணுவீங்க ரீச் ஆகும் மற்றபடி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் கடைசி மூணு நாள் தந்தையால் செலவினங்களும் கூட ஏற்படும் மற்றபடி வே ஏழாம் இடத்த அதிபதி உங்களுக்கு எங்கே இருக்கிறார் பன்னெண்டில் நீச்சம் அடைஞ்சி வக்ரகதியில் இருக்கிறதால நல்ல நிலையில் இருக்கிறார் பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது பெண்களால் வருமானமும் கிடைக்கும் பெண்களால் செலவினங்களும் ஏற்படும் மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் நினைக்கிறதை சாதிக்க போறீங்கன்னு சொன்னால் மிகையாகாது